அப்போ ஒரு விலங்கியல் நிபுணர் இருக்கார். அவர் வந்து உலகத்திலே மிகச்சிறந்த நோபல் பரிசு பெற்ற விலங்கியல் நிபுணர். அவர் வந்து ஒரு விலங்குக்கு ஏன் இந்த எலும்பு படைக்கப்பட்டதுன்ற வரைக்கும் டெக்னிக்கலாக பேசக்கூடியவர்.
ம்.
சரிங்களா? ஒரு பறவை ஏன் இப்படி பறக்குது, ஒரு விலங்கு ஏன் இப்படி அமைக்கப்பட்டிருக்கு, ஒரு விலங்குக்கு ஏன் எலும்பு கூடு இப்படி இருக்குது அப்படின்றத வரைக்கும் அவர் ஆராய்ச்சி பண்ணி பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணவர். அவர் இது உண்மையான சம்பவம், நான் சொல்றது பொய் இல்லை, இது உண்மையான சம்பவம். அவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏதாச்சும் போகிறது வெளியே போகிறதா இருந்தால் அவங்க நாயை பார்ப்பார். ஒரு தடவை வாழாடுச்சுன்னா போ, ரெண்டு தடவை வாழாடுச்சுன்னா போவாதுன்றது. அப்போ அவ்வளோ பெரிய விலங்கியல் ஆராய்ச்சியாளர் அந்த எலும்பு மண்டலம் எதுக்கு அமைக்கப்பட்டது, வால் எதுக்கு அமைக்கப்பட்டது, வா நாய்க்கு வால் எதுக்கு இவருக்கு போக சொல்றதுக்கான அமைக்கப்பட்டது இல்லை.
இல்ல.
இருந்தாலும் அவருக்கு ஒரு நம்பிக்கை, இந்த நாய் சொல்றது சரியா இருக்கும்ன்ற நம்பிக்கை.
ம். ம்.
அப்போ அவர் முட்டாள் இல்லை.
ம்.
அந்த நாய் எப்படி படைக்கப்பட்டது, எது அதனுடைய எல்லா எலும்புகளையும் வரைய சொன்னா வரைஞ்சிருவார், எல்லா நரம்புகளையும் வரைய சொன்னா வரைஞ்சிருவார். அந்த நாய்க்கும் வாளுக்கும் என்னுடைய வாழ்க்கைக்கும் தொடர்பு இருக்கானா இல்லைன்னு அவருக்கு தெரியும். இருந்தாலும் அவருடைய நம்பிக்கை அது சரியா இருக்குன்னு நம்புறாரு. அப்போ அவர் நம்ம குறை சொல்றதுக்கு இல்லை. அவர் அவருடைய ஆராய்ச்சி கட்டுரையில நாயினுடைய வாலை ஒரு முறை அசைத்தால் போங்கள், இல்லாவிட்டால் போகாதீர்கள் எழுதுனா தான் தப்பு இல்லைங்களா?